எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல 2024ஆம் ஆண்டில் anithirumanjanam எப்பொழுது, இந்த நாளில் கோவிலில் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டில் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்ற சில முக்கியமான தகவல்களை பார்க்கலாம். நம்ம energetic world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரம் திதி சிறப்புக்குரியதாகவும் வழிபாட்டிற்கு உரியதாகவும் அமையும். அப்படி வழிபாட்டிற்கு உரிய ஆனி மாதத்தில் வரும் உத்திரம் நட்சத்திரம் சிவ வழிபாட்டிற்கு உரியது. சிவபெருமானின் ரூபமான ஆடல் அரசன் நடராஜரை வழிபட வேண்டிய நாள் இது. chidambaram த்தில் anithirumanjanam 10 நாட்கள் விழாவாக கொண்டாடப்படுவதும் வழக்கம். chidambaram த்தில் நடக்கும் மிகவும் சிறப்புக்கு உரிய விழாவாக இது சொல்லப்படுது. ஆனி மாதத்தில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று anithirumanjanam. ஆனி மாதம் உத்திரத்தில் நடராஜ பெருமானுக்கு நடத்தப்படும் அபிஷேகத்தையே ஆனி திருமஞ்சனம்னு நாம சொல்றோம். விவசாயம் செழிப்பதற்காகவும் வளமான வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காகவும் இந்த விழா நடத்தப்படுது. சைவத்தில் கோவில்னா அது தில்லை chidambaram த்தில் அமைந்துள்ள நடராஜ பெருமான் கோவிலையே குறிக்குது. பொதுவாக வருடத்தில் 6 முறை மட்டுமே அபிஷேகங்களும் நடத்தப்படுது. இதில் மார்கழி மாத திருவாதிரைக்கு பிறகு சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுவது anithirumanjanam தான். ஆனி திருமஞ்சன நாளிலேயே நடராஜ பெருமான் சிவகாம சுந்தரி அம்மையோடு ஆனந்த திருநடனம் ஆடி தேவர்களுக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் திருக்காட்சி கொடுத்ததாக புராணங்களும் சொல்லுது. இந்த நாளில் தேவர்கள் chidambaram நடராஜருக்கு பூஜைகள் செய்து வழிபாடு செய்வதாக ஐதீகம். எல்லா சிவாலயங்களிலும் ஆனி திருமஞ்சனத்தன்று நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகங்களும் நடத்தப்படுது. 10 நாட்கள் கோலாகலமான விழாவாக நடைபெறும் இந்த நாளில் chidambaram த்திலும் திருவாரூரிலும் திருத்தேரோட்டமும் நடத்தப்படும். இதை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவதும் கூட உண்டு. ஆனி மாத உத்திரம் நட்சத்திரத்தில் நடராஜருக்கு நடக்கும் சிறப்பு அபிஷேகத்தால் சிவபெருமானின் மனம் மகிழ்ந்து உலகத்தை செழிக்க செய்வதாக ஐதீகம். இந்த அபிஷேகத்தை காண்பவரின் வாழ்க்கையும் செழிக்கும் என்பதும் ஐதீகம். இந்த ஆண்டு anithirumanjanam ஜூலை 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. ஜூலை 11ஆம் தேதி பகல் 1:47க்கு ஆரம்பித்து ஜூலை 12ஆம் தேதி மாலை 4:20 வரை உத்திரம் நட்சத்திரம் இருக்கு. இந்த ஆண்டு ஆனி உத்திர நட்சத்திர நாளில் வளர்ப்பிறை சஷ்டியும் இணைந்து வர்றதுனால இது சிவபெருமானை மட்டுமில்லாம முருகப்பெருமானையும் வழிபாடு செய்வதற்கும் ஏற்ற நாளாகவும் இருக்கு. இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து காலையில் கோவில்களில் நடக்கும் natarajar அபிஷேகத்தை தரிசனம் செய்யணும். கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவங்க வீட்டிலேயே சிவலிங்கம் இருந்தா அதற்கு சுத்தமான நீர், பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யணும். அதுவும் முடியாதவங்க எளிமையாக தண்ணீர் மட்டும் வைத்து அபிஷேகம் செய்து வில்வ இலைகளை வைத்து ஈசனை வழிபடணும். இப்படி செய்யறதுனால வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். துன்பங்கள் மாறி இன்பமான வாழ்க்கை அமையும் என்பதும் நம்பிக்கை. கோவிலில் நடராஜ பெருமானுக்கு நடக்கும் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதும் ஈசனின் அருளை நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தரும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்றேன்.